சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடுத்த ஒரு முக்கியமான அப்டேட். வருகிற டிசம்பர் 15ஆம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பித்த பெண்களின் தகுதியானவர்களுக்கு கட்டாயம் மாதம் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என அறிவித்திருந்தார். அதன்படி அரசின் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு வந்திருக்கும் 28 லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்களில் தகுதியான பெண்களை தேர்வு செய்யும் வேலைகள் நடந்து வருகிறது. ஊராட்சி வாரியாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியான பெண்கள் இறுதி செய்யப்படுகின்றன. ஏறத்தாழ இப்பட்டியல் மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் தயாராகிவிட்டது என்றே சொல்லலாம். அந்த வகையில் அந்த அளவுக்கு இப்பணிகள் வேகமாக நடக்கிறது. அதே நேரத்தில் இத்திட்டத்திற்கு தகுதியான பெண்கள் அரசு ஏற்கனவே நிர்ணயித்திருக்கும் விதிமுறைகளின் அடிப்படையிலேயே தேர்வு செய்யப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.